Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புதினா கொத்தமல்லி வச்சு ஒரு சட்னி சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. அந்த சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஆயில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. காயிட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நான் உளுந்து ஒன்றரை ஸ்பூனும் கலந் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க, போட்டுக்கிறேன். இது சிம்மில் வச்சே நல்லா பொரிக்கணும். ஆயிலில் போட்டோன்னே சிம்மில் வச்சுருங்க. இது நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் தாங்க போடுறேன், வேறு எதுவும் ஆட் பண்ணல. அதையும் இந்த ஆயிலே நல்லா வதக்கலாம். அது கூடவே அந்த கடலைப்பருப்பு கூடவே இது நல்லா வதங்கட்டுங்க. மிளகாயும் சிம்மில் வச்சு வதக்கும் போது அது கரெக்டாக நல்லா பொரிஞ்சு வருங்க உள்ளேருந்து. அதுக்காக தான் நான் வந்து சிம்மில் வச்சு வதக்குறேங்க. பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் நகர்ந்து நின்றுக்கோங்க, ஏன்னா வெடிக்கும் பச்சை மிளகாய் எப்பவும். பாருங்க, நல்லா ப்ரௌனிஷ் ஆகிட்டு வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாங்க. எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க புதினா போட்டுக்கலாம். புதினா நான் ஒரு கையளவு எடுத்திருக்கேன், ஒரு அரைக்கட்டுன்னு வச்சுக்கோங்க. வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். அதையும் நான் இதிலே போட்டு ஃபீட் பண்ணிக்கலாம். இப்போ சாஃப்ட் ஆயிரும், நமக்கு அரைக்கும் போது ஈஸியாக இருக்குங்க. இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொத்தமல்லியும் அரைக்கட்டு எடுத்திருக்கேங்க. ஃபைனலாக தான் கொத்தமல்லி போடணும். அந்த க்ரீனிஷ் மாறவே கூடாதுங்க நமக்கு. அப்போ தான் அந்த க்ரீனிஷ் மாறாமல் நமக்கு நல்லா வரும். இது நல்லா ஒரு வதங்க வதங்கட்டுங்க. வாஷ் பண்ணிடு. இப்போ இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணி ஒரு மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டுறலாங்க. அப்புறமா நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம் கீரையை. கொத்தமல்லி வதங்கிருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. வச்சு இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிடுறேங்க. நீங்கள் தாளிப்பு எதுவுமே கொடுக்க வேணாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாம் வறுத்து தான் அரைச்சிருக்கோம், அதனால் தாளிப்பு தேவையில்லை. ஒரு அருமையான ஒரு சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.